ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ப்ரோமோ ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீரியல்லையே முத்தழகு என்னதான் அஞ்சலி மீனாட்சி அவங்களோட பொண்ணு கிடையாது என்னோட பொண்ணுன்னு சொல்லிட்டு சொன்னாலும் அவங்களால மீனாட்சி மேலே காட்டுற அன்பையும் அக்கறையையும் கொஞ்சம் கூட மாற்றிக்க முடியல. அது மட்டும் இல்லாமல் அவங்க கிட்ட எப்பவும் போலயே தன்னோட பொண்ணு மாதிரி தான் நடந்துட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க பூமியுமே என்னதான் முத்தழகு மீனாட்சிக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸை சரவணனுக்கு கொடுக்கலன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டாலும் முத்தழகு மீனாட்சி கூட ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறத பார்த்துட்டு அவங்களுமே கொஞ்சம் சந்தோஷப்பட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுமே முத்தழகு கூட சேர்ந்து மீனாட்சி கிட்ட விளையாட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே திடீர்னு அங்க வந்த அஞ்சலி பார்த்துட்டு செம்ம கோவத்தோட முத்தழகு கிட்ட, முத்தழகு உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்ல, இப்படி கேவலமா பூமியை வளைச்சு போட்டுட்டு அது மூலியமா மீனாட்சியை வாங்கிக்கலாம்னு தானே பாக்குறீங்கன்னு சொல்லிட்டு சொன்னது மட்டும் இல்லாம முத்தழகோட கேரக்டரையே கொச்சப்படுத்துற மாதிரி அவங்கள கண்ணா பின்னான்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க இதுக்கு முன்னாடி முத்தழகு மேல என்னெல்லாம் கோவத்தையும் வஞ்சகத்தையும் வச்சிருக்காங்களோ அது எல்லாத்தையுமே கொட்ட ஆரம்பிச்சு முத்தழகோட மனசை ரொம்பவே கஷ்டப்படுத்த, அப்ப இதை பார்த்துட்டு பூமி செம்ம கோவத்தோட போது நிறுத்து அஞ்சலின்னு சொல்லிட்டு அஞ்சலியோட கையை பிடிச்சு அங்கிருந்து தர தர நிறுத்துட்டு பேச்சோட விட்டு விட்டு வெளியே கூட்டிட்டு வந்தது மட்டும் இல்லாம இதுக்கு மேல ஏதாவது ஒரு வார்த்தை பேசினா நான் சும்மாவே இருக்க மாட்டேன். அது மட்டும் இல்லாம நீ போக போக எல்லை மீறி நடந்துட்டு இருக்க, இதுக்கு மேலேயே நீ இந்த மாதிரி நடந்துட்டு இருந்த அதுக்கப்புறமா இந்த வீட்டை விட்டு உன்னை துரத்தினாலும் துரத்திடுவேன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட அஞ்சலியும் ஏன் என்ன துரத்திட்டு நீங்க என் பொண்ணு மீனாட்சியை இங்கே வச்சுக்கிட்டு அவளை முத்தழகு கிட்ட கொடுத்தலாம் நினைக்கிறீங்களோ, அதுவும் கனவுல கூட நடக்காது, நான் எந்த காரணத்துக்கு கொண்டோ மீனாட்சியை யாருக்கு விட்டு தர மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இதை கேட்ட பூமியும் போது நிறுத்து, எனக்கு இப்ப வரைக்கும் மீனாட்சி உங்ககிட்ட இருந்து பிரிக்கணும்னு எந்த எண்ணமும் கிடையாது. ஆனா நீ இதே மாதிரி முத்தழக கஷ்டப்படுத்திட்டு இருந்தா நான் எந்த எல்லைக்கும் போவேன். அது மட்டும் இல்லாம கோர்ட்ல போயிட்டு உனக்கு டிவோர்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறமா மீனாட்சியோட கஸ்டடி எனக்கு தான் வேணும்னு சொல்லிட்டு என்னால அப்பீல் பண்ண முடியும். அப்படி பண்ணனா கண்டிப்பா உன்னால என்ன எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா நீ இந்த ஊருக்கே நான் தான் மீனாட்சியோட அப்பான்னு சொல்லிட்டு நிரூபிச்சிருக்கல்ல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு முத்தழகோட சந்தோஷத்துக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். ஏன் மீனாட்சிய உன்கிட்ட இருந்து பறிச்சு அவளை முத்தழகு பொண்ணாவே அவங்க கிட்ட வளர்க்க வைப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இதுக்கு மேலே நீ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்த அவ்வளவுதான், நடக்கிறதே வேற, நான் சொன்னதை செஞ்சே காட்டுவேன்னு உடனடியா வீட்டுக்குள்ள போக, அப்ப இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க முத்தழகும் ரொம்பவே வருத்தத்தோட நின்னுட்டு இருக்க. ஆனா அஞ்சலியோ செம்ம ஆத்திரத்தோட அது எப்படி என்னோட மீனாட்சியை நீ பறிச்சு முத்தழகு கிட்ட கொடுப்பேன்னு நானும் பாத்துறேன், அதுக்கு முன்னாடி முத்தழகு இருந்தா தானே, நான் இதுக்கு முன்னாடியாவது முத்தழகு உயிரோட இருக்கணும் என்னோட லைஃப்குள்ள வரக்கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா இதுக்கப்புறம் அப்படி நினைக்க போறது இல்லை. ஏன்னா நீயே என்ன முழுசா மனசாட்சியே இல்லாத கெட்டவளா மாத்திட்ட பூமி, இதுக்கப்புறமா கண்டிப்பா அந்த முத்தழகு உயிரோடவே இருக்க மாட்டா. அவ இருக்கிறனால தானே நீ என்ன பத்தின அருமை தெரியாம என்னை இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துற. அவ மட்டும் இல்லைன்னா உனக்கு என்னோட காதலும் புரியும், அதே நேரத்துல நீ என் கூட வேற வழியே இல்லாம சேர்ந்து வாழ்ந்துதான் ஆகணும்னு சொல்லி சொல்லிட்டு உடனடியா அங்க இருந்து கிளம்பி போய் இந்த விஷயத்த யாருக்குமே தெரியாம பண்ணணுன்றதுக்காக அவங்க ஒருமா போய் அவங்களோட அம்மாவுக்கு கால் பண்ணி வீட்டுல நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லி புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமாவும் அந்த முத்தழகு என்னோட லைஃப்குள்ள இருக்கவே கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால தயவு செஞ்சு நீங்க ஏதாவது பண்ணி அந்த முத்தழகை என்னோட லைஃப் விட்டு போக வைக்கணும். அப்படி இல்லைன்னா அவ இறந்தா கூட எனக்கு பரவாயில்லதான். ஏன்னா அவ இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா என்னால என் பூமி கூட சேர்ந்து வாழ முடியாது. அது மட்டும் இல்லாம இப்போ அவளால என்னோட மீனாட்சியுமே என்னை விட்டு போகிற நிலைமையில இருக்கா. ஏன் அந்த பூமியே என்கிட்ட சொன்னா, ஏன்னா அவனுக்கு மீனாட்சி அவனோட பொண்ணு இல்லைன்னாலும் முத்தழகுக்காக அவளை அவனோட பொண்ணா ஏத்துக்கிற நிலைமையில தான் இருக்கான். அதனால நம்ம எவ்வளவு சீக்கிரம் அந்த முத்தழகோட கதையை முடிக்கிறோமோ அவ்வளவு சீக்கிரம் நம்ம ரெண்டு பேருக்குமே நல்லது அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு ரெஜினாவோ அஞ்சலி கிட்ட கொஞ்சம் கோபமா, உனக்கு எவ்வளவு சொன்னாலும் புரியாதுன்னு நினைக்கிறேன். அந்த பூமி நீ என்ன பண்ணாலும் அவன் உன்னை ஏத்துக்கவே போறது கிடையாது. அவன் கண்டிப்பா முத்தழக மட்டும்தான் நினைச்சிட்டு இருப்பான். ஒருவேளை அந்த முத்தழகு செத்தாலுமே அவன் அந்த முத்தழகோட நினப்பிலேயே வாழுவானே தவிர உங்ககிட்ட அவன் வரவே மாட்டான். அது மட்டும் இல்லாம இப்ப கூட பாத்தியா, அவன் முத்தழகு கூட சேர்ந்து வாழாம இருக்கிறதுக்கான காரணமே மீனாட்சின்னு தெரிஞ்சாலும் அவன் முத்தழகுக்காக மீனாட்சியை கூட ஏத்துக்கிற நிலைமைக்கு வந்துட்டான். இதுல இருந்தே உனக்கு புரிய வேண்டாம், கண்டிப்பா உன்னால முத்தழகுக்கு அவன் கொடுக்குற இடத்த பிடிக்கவே முடியாது. அதனால தயவு செஞ்சு இதுக்கப்புறமும் முட்டாள்தனமா யோசிக்காம நீ வேற வேலையை பாக்குறதா நல்லது. அது மட்டும் இல்லாம பேசாம அந்த மீனாட்சியையும் அவகிட்டயே ஒப்படைச்சிரு. ஏன்னா இந்த பாவம் என்னால ஏத்துக்கவே முடியாத அளவுக்கு இருக்கு. ஒருவேளை இந்த விஷயத்துல நம்ம மாட்டிக்கிட்டோம் அவ்வளவுதான், நம்ம லைஃப் லாங் ஜெயில இருக்க வேண்டிய நிலைமை கூட வந்துடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இது மிகப்பெரிய கிரிமினல் குற்றம். அதனால நான் உன்னோட நல்லதுக்காக தான் சொல்றேன், தயவு செஞ்சு அந்த பூமியும் வேண்டாம் அந்த மீனாட்சி வேண்டாம்னு சொல்லிட்டு என்கிட்ட என்னோட பொண்ணாவே திரும்பி வந்துடு. நம்ம பழையபடி ரொம்பவே சந்தோஷமான வாழ்க்கையை வாழலாம். அது மட்டும் இல்லாம உன்னோட அன்பை புரிஞ்சுக்காத ஒருத்தங்கிட்ட நீ எதுக்காக வாழணும்? தேவையில்லாம நீ உன்னோட காதல தகுதியே இல்லாத ஒருத்தங்கிட்ட கொடுத்து கையேந்தி நின்னுட்டு இருக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலன்னு சொல்லிட்டு கரெக்டா அஞ்சலிக்கு மண்டையில உரைக்கணுன்றதுக்காகவே சுருக்கு சுருக்குன்னு சொல்ல, ஆனா இதை கேட்ட அஞ்சலியோ எப்பவும் போலயே பூமி மேல இருக்க கண்மூடித்தனமான காதலால யாரு பேச்சையுமே கேட்கிற மனநிலைமையிலே கிடையாது. அவங்களுக்கு இப்போதைக்கு அவங்களோட லைஃப்ல முத்தழகு இருக்கக்கூடாதுன்னு மட்டும் தான் நினைக்கிறாங்க. அதனால அவங்க அதை பத்தி ரெஜினா கிட்ட சொன்னது மட்டும் இல்லாம உங்களால எனக்கு இப்போ உதவி பண்ண முடியலன்னா பரவாயில்ல, நானே யாரையாவது யூஸ் பண்ணி என்னோட வேலையை முடிச்சுக்கிறேன். ஆனா நீங்க இப்ப சொன்னீங்கல்ல என்னோட காதலுக்கு பூமி தகுதியே இல்லாதவன், அதனால அவனை விட்டுட்டு வந்துருன்னு. ஆனா என்னால அதை ஒரு நாளும் பண்ண முடியாது. அப்படி ஒருவேளை நான் அவனை விட்டு வந்தேன்னா கண்டிப்பா என்னோட உயிரே என்னை விட்டு போயிடுச்சுன்னு தான் அர்த்தம். ஒருவேளை உங்க பொண்ணு உயிரோட இருக்கக்கூடாதுன்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா இதுக்கப்புறமா சொல்லுங்க, நான் இப்பவே பூமியை விட்டுட்டு வந்துடுறேன்னு சொல்லி சொல்ல உடனே ரெஜினாவும் இந்த அஞ்சலியை திருத்தவே முடியாதுன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைச்சு பார்த்துட்டு அஞ்சலி கிட்ட நான் சொல்றது உண்மைன்னு உனக்கு என்னைக்காவது ஒரு நாள் தோணும், ஆனா அன்னைக்கு ரொம்பவே லேட்டா இதை நான் உணர்ந்துட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட போற. ஆனா அப்போ உனக்கு ஆறுதலா உன் பக்கத்துலயே நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லி சொல்லிட்டு இப்போ அதுக்காகவே நீ கேட்கறத நான் பண்றேன். ஏன்னா நீயும் தேவையில்லாத விஷயத்துல மாட்டிக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டு அவங்க கிட்ட வேற யாருக்கிட்டயும் போகாத, தயாவோட ஆளும் தயாவும் சரி இப்ப நமக்கு எந்த உதவியும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களே மிகப்பெரிய சிக்கல்ல மாட்டிக்கிட்டாங்க. சோ நம்ம இப்போதைக்கு நமக்கு உதவுறதுக்கு சேகரை மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். ஏன்னா அவனுக்கு தான் எல்லா உண்மையும் தெரியும். அதனால அவன் நமக்கு ஏத்த மாதிரி எல்லா வேலையும் செஞ்சு கொடுப்பான். அதுக்கும் மேல அவன் பணத்துக்காக அவன் என்ன வேலைனாலும் பார்ப்பான். அதனால அது எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். நீ தயவு செஞ்சு இந்த விஷயத்துக்கு நடுவுல வராம இரு. ஏன்னா ரிஸ்க் எல்லாத்தையுமே நான் எடுக்கணும்னு தான் ஆசைப்படுறேன். என்னோட பொண்ணுக்காக நானும் என்னனாலும் பண்ணுவேன்றதை நீயும் புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டு சேகர் மூலியமா முத்தழகோட கதையை முடிக்கிறத பத்தி பேச உடனே இதை கேட்ட அஞ்சலியும் என்னமா சொல்றீங்க, சேகர் நிஜமாவே இந்த முத்தழகோட கதையை முடிச்சிருவானா, அவனால கொலை எல்லாம் பண்ண முடியுமா என்னன்னு சொல்லி கேட்க உடனே ரெஜினாவும் பணம் இருந்தா அவன் என்னனாலும் பண்ணுவான்னு சொல்லிட்டு உடனடியே போனை கட் பண்ணிட்டு சேகர் கிட்ட இதை பத்தி பேச நினைக்கிறாங்க. ஆனா இந்த பக்கமும் இது எல்லாத்தையுமே பேசிட்டு இருந்த அஞ்சலியோ திடீர்னு திரும்பி பார்க்கும்போது கரெக்டா அங்க தனம் நின்னுட்டு ரொம்பவே ஷாக் அவங்க கிட்ட, நீங்க என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க, முத்தழகு அம்மாவை கொலை பண்ண போறீங்களா என்னன்னு சொல்லி கேட்க உடனே அஞ்சலியும் ஏ தனம் தேவையில்லாம என்னோட விஷயத்த தலையிடாத, அது மட்டும் இல்லாம இப்படி பர்மிஷனே இல்லாம எனக்கே தெரியாம என்னோட ரூமுக்கு நீ எப்படி வரலான்னு சொல்லி கேட்க உடனே தனமும் அஞ்சலி சொன்னது எதையுமே காதுல வாங்காம அம்மா நீங்க போன்ல பேசினது எல்லாத்தையுமே நான் கேட்டேன், தயவு செஞ்சு இந்த விஷயத்த விட்டுருங்க, ஏன்னா முத்தழகு அம்மா ரொம்பவே நல்லவங்க, அதனால அவங்களுக்கு இதுக்கு மேலேயே நீங்க தயவு செஞ்சு எந்த பாவத்தையும் பண்ணிடாதீங்க, அவங்க ஏற்கனவே தன்னோட பொண்ணை பிரிஞ்சு தன்னோட கணவரை பிரிஞ்சு கஷ்டம் தான் பட்டுட்டு இருக்காங்க, இதுக்கு மேலேயே அவங்களுக்கு நீங்க இவ்வளவு பெரிய தண்டனையை கொடுத்துதான் ஆகணுமா? அது மட்டும் இல்லாம பூமி ஐயா இவ யோசிச்சு பாருங்க, அவங்களால கண்டிப்பா முத்தழகு இல்லாம வாழவே முடியாது, அவங்க உடஞ்சே போயிடுவாங்க, ஏன் முத்தழகு இல்லாம அவங்களால ஒரு நிமிஷம் கூட வாழ முடியாது, அது உங்களுக்கே தெரியலன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட அஞ்சலியும் தேவையில்லாம பேசாததானோ, உன்னோட பையனை பத்தி மட்டும் நீ யோசிச்சா போதும், வேற யாரை பத்தியும் நீ யோசிக்கணும்ன்ற அவசியம் கிடையாது, அப்படி யோசிச்சனா கண்டிப்பா உன் வாழ்க்கையும் உன் பையனோட வாழ்க்கையும் எந்த லெவலுக்கு போகணும் உனக்கே தெரியும்லன்னு சொல்லிட்டு மறுபடியும் அவங்களோட பையனை வச்சு மிரட்டா. அப்போ இவ்வளவு நாளா அஞ்சலி மேல எவ்வளவு கோபத்தை மனசுக்குள்ள அடக்கி வச்சிருந்தாங்களோ அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா வெளிவர ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம செம்ம கோவத்தோட அஞ்சலி கிட்ட ஏ அஞ்சலி இதுக்கப்புறமாவும் நீ என்னோட பையனை வச்சு தயவு செஞ்சு என்ன மிரட்டாத, ஏன்னா நான் ஏற்கனவே என் பையனுக்காக இந்த குடும்பத்துக்கு இவ்வளவு பெரிய துரோகத்தை செஞ்சுட்டு இருக்கேன்னு நினைக்கும் போதே எனக்கு மனசு உறுத்துது, அதுக்கும் மேல ஒரு அம்மாவையும் பிரிச்சு வச்சிருக்க இந்த பாவத்தை நீ பண்ணிட்டு இருக்கத மறைச்சிட்டு இருக்கதே எனக்கு அவ்வளவு பெரிய குற்ற உணர்ச்சியை தருது. ஆனா இதுக்கப்புறமாவும் நான் என்னோட பையனுக்காக என்னோட சுயநலத்துக்காக இந்த மாதிரி மறுபடியுமே வாயை மூடிக்கிட்டு இருந்தேன்னா கண்டிப்பா என்னால நிம்மதியா மூச்சு கூட விட முடியாது, அதுக்கு பதிலா நானும் என்னோட பையனும் சேர்ந்தே செத்து போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இதுதான் உனக்கு கடைசி சான்ஸ், உன்னால முத்தழகாமாக்கும் மீனாட்சிக்கும் ஏதாவது பாதிப்பு மறுபடியும் வந்துச்சு நான் கண்டிப்பா எல்லார்கிட்டயுமே உண்மையை சொல்லிடுவேன், அதனால நீ இப்பவே யாருக்கு கால் பண்ணியோ அவங்களுக்கு கால் பண்ணி முத்தழகு அம்மாவை எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்ற, என் முன்னாடியே சொல்றேன்னு சொல்லிட்டு அஞ்சலியை மிரட்ட அப்போ இந்த மாதிரி தனம் தங்கிட்ட திமிரா பேசுறத பார்த்து அஞ்சலியோ தன்னோட ஈகோ டச் ஆனதுனால செம்ம கோபத்தோட ஏ தனம் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட போக, ஆனா தனமும் ஏற்கனவே அஞ்சலி மேல செம்ம ஆத்திரத்திலையும் கொலை வெறியிலையும் இருந்தனால தன்னை மிரட்ட வந்த அஞ்சலியோட கணத்திலேயே பல்லான்னு ஒரு ஆரிய விட்டு இதுக்கப்புறமாவும் உன்னோட மிரட்டலுக்கு நான் பயப்பட போறதில்ல, ஒழுங்கு மரியாதையா நீ நான் சொன்னதை செய், அப்படி செய்யல இப்பவே நான் எல்லார்கிட்டயுமே முக்கியமா பூமி கிட்ட எல்லா உண்மையுமே போட்டு உடைப்பேன், அதனால அடுத்து என்னென்ன நடக்கும்னு உனக்கே தெரியும், பேச்சு வீட்டுல இருக்கவங்க அத்தனை பேரும் உன்னை அடிச்சே இந்த வீட்டை விட்டு வெளியே துரத்துவாங்க, அது எல்லாம் நடக்கணும்னா நீ அப்படியே அமைதியா இருன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி செம்ம ஷாக்கோட அப்படியே நின்னுட்டு இருக்க. அப்ப கரெக்டா அங்க பூமியும் முத்தழகும் வந்து இந்த மாதிரி தனம் அஞ்சலி அடிச்சதை பார்த்தது மட்டும் இல்லாம அவங்களுமே எதுக்காக தனம் இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணாங்க, அது மட்டும் இல்லாம தனம் அடிச்சதுக்கு அப்புறமா எதுக்காக அஞ்சலி இந்த மாதிரி நின்னுட்டு இருக்காங்க, அஞ்சலிக்கு தனத்துக்கு நடுவுல என்னதான் போயிட்டு இருக்கு, அஞ்சலி தனத்தை பார்த்து பயப்படுறத பார்த்தா கண்டிப்பா அஞ்சலி பத்தின ஏதோ ஒரு விஷயம் தனத்துக்கு தெரிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு நல்லா புரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாம அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்கும், ஒரு வழியா அஞ்சலி பண்ற நிறைய கீழ்த்தனமான விஷயங்களை கொஞ்சம் கூட பொறுக்க முடியாத தனமோ இது வரைக்குமே அப்பாவி மாதிரி அஞ்சலி கிட்ட நடிச்சிட்டு இருந்தாலும் இதுக்கு மேலேயே தன்னால அப்படி இருக்க முடியாதுன்ற விஷயத்த காட்டுற விதமா அஞ்சலிக்கு செம்மையான பதிலடிய தன்னோட அறை மூலியமா கொடுத்திருக்காங்க. சோ இதுக்கப்புறமா அஞ்சலிக்கு என்னதான் பண்ண போறாங்க, ஒரு வழியா இப்போ தனம் அஞ்சலியை நேரடியாவே எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம தனத்துக்கும் அஞ்சலிக்கும் நடுவுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறத பூமியும் முத்தழகும் தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம அது என்ன விஷயம்ன்றத கண்டுபிடிக்கணுன்ற மாதிரி பூமியுமே நினைச்சிட்டு இருக்க முத்தழகுமே குழப்பத்தோட நின்னுட்டு இருக்காங்க. சோ அடுத்து என்னதான் நடக்க போகுது? தனம் எல்லார்கிட்டயுமே உண்மையை உடைக்க போறாங்களா என்ன? ஒருவேளை அப்படி மட்டும் நடந்துருச்சுன்னா அடுத்து அஞ்சலியோட நிலைமை என்னதான் ஆகும்? அதுக்கும் மேல முத்தழக ஏதாவது பண்ணணுன்றதுக்காக ரெஜினா வேற சேகரை மீட் பண்றதுக்காக போறாங்க. சோ அங்க ரெஜினாவுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா? அப்படி இல்லைன்னா சேகர் கிட்ட அவங்க சொல்லி சேகர் மூலியமா முத்தழகுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா? அடுத்து என்னதான் நடக்க போகுது? முத்தழகு அஞ்சலி இவங்க ரெண்டு பேர்ல யாருக்கு தான் ரொம்ப பெரிய பிரச்சனை வரப்போகுது? அதனால யாரதான் பூமியோட லைஃப் விட்டு போக போறாங்க? அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.